என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ இதில் என்னன்னா, 27 நட்சத்திரங்களுக்கும் உரிய சித்தர்கள் யார், அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ அதுதான் ஜனன நட்சத்திரம் என்றும், எந்த லக்கணத்தில் பிறக்கிறோமோ அதுதான் லக்கணம், எந்த ராசியில் சந்திரன் இருக்கிறாரோ அதுதான் நமக்கு ராசி. இப்படித்தானே ஒவ்வொரு ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சித்தர்கள் இருக்காங்க. அந்த சித்தர்களுடைய வழிபாட்டை, அந்த மந்திரத்தை சொன்னால் அவங்களால நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நம்பப்படுது இல்லையா? அப்படி பார்க்கும்போது நம்ம ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை இருக்குது. இந்த வினைகளை சரி செய்வதற்கும் அதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்கும் தான் இந்த அற்புதமான ஒரு விஷயத்த நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு நம்ம என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, சித்தர்களுடைய வழிகாட்டுதல் படி நாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? இப்போ இதில் எந்த நட்சத்திரத்துக்கு யார் எந்த சித்தர் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்ப்போம். குருவே சரணம். அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய சித்தர் பெயர் காலாங்கி நாதர். இவரது சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய தலங்களில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சித்தருக்கும் அவரவர் பெயரையே மந்திரமாக உச்சரிக்கலாம். ஓம் குருவே சரணம் என்று 3 முறை கூறி ஓம் ஸ்ரீ காலாங்கிநாதர் சித்த குருசாமியே சரணம் சரணம் என உச்சரித்தா அவருக்குரிய மந்திரத்தை சொன்னதாக அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. பரணி நட்சத்திரத்துக்குரிய சித்தர் அப்படி யாருன்னா போகர் ஆவார். இவரை பற்றி நமக்கு தெரியும். போகர் சித்தர் தான் பழனி முருகன் சன்னதியில சமாதி இருக்கு அவருக்கு. இப்போ இவர் என்ன பண்ணினாரு, பழனி மலையில எப்படி உருவாக்குனாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ பழனி மலையில் உள்ள சித்தருடைய சமாதிக்கு நம்ம போயிட்டு வந்தோம்னா நமக்கு சிறப்பான பலனை இந்த பழனி நட்சத்திரத்தில் உள்ளவங்க அடையலாம். கார்த்திகை நட்சத்திரம் ரோம ரிஷி சித்தருக்குரியது. இந்த ரோம ரிஷி அப்படிங்கிறது தான் கார்த்திகை நட்சத்திரத்துடைய சித்தர். இப்போ இவருடைய சமாதியும் இல்லை, இவர் உடல் அழியவும் இல்லை, நேரடியாக கைலாயம் சென்று விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு சொல்றாங்க.
இவரை திங்கக்கிழமை வெள்ளை ஆடை அணிந்து வடக்கு நோக்கி திருக்கையிலே இருப்பதாக பாவித்து அவரை நினைச்சு அவர் பேரை சொல்லி அவர் பேரையே மந்திரமாக உச்சரித்தோம் அப்படின்னா அந்த சித்தருடைய அனுக்கிரகம் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ரோகிணி நட்சத்திரத்துக்குரிய சித்தர் மச்சமுனி ஆவார். இவரது ஜீவ சமாதி திருப்பரங்குன்றத்தில் இருக்கு. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவருடைய ஜீவ சமாதி சென்று வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரத்தினுடைய சித்தர் கருவூர் சித்தருக்குரியது. இவர் சமாதி கரூரில் இருக்கு. இவரது ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கு. நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலை போய் பார்த்தீங்கன்னா இந்த கரூராருடைய அவருடைய சிலை இங்கே இருக்கு. அதை தரிசனம் பண்ணால் கூட இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கான முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை நட்சத்திரத்துக்குரிய சித்தர் பார்த்தீங்கன்னா புன்னாக்கீசர் அப்படிங்கிற ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஈசர் ஆவார். நன்னா சோ என்ற இடத்துல இவரது சீம சமாதி உள்ளது. இப்போ புன்னாக்கீசரே நமக அப்படின்னு சொன்னால் கூட, குருவே சரணம் அப்படின்னு சொன்னால் கூட அவருடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்துக்கான சித்தர் புலிப்பாணி. புலிப்பாணி நிறைய நம்ம ஜோதிட புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு, நம்ம அவரை பற்றி தெரியும். இவரது சமாதி பழனிக்கு அருகில் உள்ள வைகாவூர் என்ற இடத்துல இருக்கு. இந்த சித்தர் நினைச்சு வழிபாடு பண்ணா இந்த சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு நிறைய நற்பலன்கள் உண்டு, அமானிய சக்திகளை உணரக்கூடிய பக்குவம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. விசாக நட்சத்திரத்துக்கான சித்தர் பார்த்தீங்கன்னா நந்தீசர் அப்படின்னு சொல்றாங்க. மற்றும் குதம்பை சித்தர் ஆவார். நந்தீசர் காசியிலும் குதம்பை சித்தர் மாயவரத்திலும் சீவ சமாதி அடைந்திருப்பதாக சொல்லப்படுது. இவர்களை நினைச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே நமக்கு அந்த சித்தருடைய ஆசீர்வாதத்தால் நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதே மாதிரி அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துடைய சித்தர் வால்மீகிக்குரியது அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு 8 குடியில ஜீவசமாதி இருக்கு. இவரை வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. கேட்டை நட்சத்திரத்துக்கு பகவான் வியாசருக்கு உரியது அப்படின்னு சொல்றாங்க. இவரது உடல் அழிவற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால காற்றோடு காற்றாக கலந்திருப்பார். இவரை நினைத்தாலே போதும் அவ்விடம் வந்து நமக்கு ஆசீர்வாதம் தருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துக்கான சித்தர் பார்த்தீங்கன்னா பதஞ்சலி ஆவார். பதஞ்சலி முனிவர் சொல்லுவாங்க இல்லையா? இவரது சமாதி ராமேஸ்வரத்தில் இருக்கு. இவரை வழிபாடு பண்ணோம்னா ரொம்ப சிறப்பான பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்குரிய 2 சித்தர்கள் இருக்காங்களாம். ஒருவர் பாம்பாட்டி, மற்றொருவர் சட்டை முனி சித்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாம்பாட்டி சித்தனுடைய சீவ ஜமாதி சங்கரன் கோவில் இருக்கு, சட்டை முனி சித்தனுடைய சமாதி ஸ்ரீரங்கத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த சித்தர்களை வழிபாடு செய்து கொள்வது நல்ல நிறைய பலனை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சித்தர் யாருன்னா இடைக்காட்டார். இடைக்காட்டார் சித்தருக்குரியது. இவரது ஜீவசமாதி நெருப்பு பிளம்பாக ஈசன் நின்ற திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்கான். அப்போ இடைக்காட்டார் அவருடைய சித்தருக்குரிய இடம். அப்போ அந்த சித்தரை நம்ம வழிபாடு பண்ணாங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நிறைய அமானுஷ்ய சக்திகள், பவர்ஃபுல்லான தெய்வத்தினுடைய வழிபாடுகள் இவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய சித்தர் அப்படி யாருன்னு கேட்டீங்கன்னா தன்வந்திரி ஆவார். இவர் தான் நம்ம சொல்லுவோம் வைத்தியத்துக்குரியவர்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் வைத்தீஸ்வரன் கோயிலில் இவருடைய ஜீவசமாதி இருப்பதாக சொல்லப்படுது. இவரை வழிபாடு செய்து கொள்வது இந்த நட்சத்திரத்துக்கு சிறப்பு. அடுத்து பூச நட்சத்திரம். இதுக்கு கமலமுனி அப்படிங்கிற ஒரு சித்தர் தான் இவருக்கு இந்த பூச நட்சத்திரத்துக்குரிய சித்தர்னு சொல்றாங்க. இவர் திருவாரூர்ல ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அங்கே அவருக்கான ஜீவசமாதி இருக்குன்னு சொல்லப்படுது. ஆயில்ய நட்சத்திரத்துக்கான சித்தர் பார்த்தீங்கன்னா அகத்தியர். இவரது ஒளிவட்டம் குற்றால பொதிகை மலையில உள்ளது. சமாதி திருவனந்தபுரத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரை வழிபாடு செய்யறதுனால இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான நல்ல சக்திகள் கிடைக்கும். பவர்ஃபுல்லாக அவங்களுடைய கெடு பலனை குறைக்க முடியும். மக நட்சத்திரத்துக்கு உரியது ராமதேவ சித்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரது ஜீவசமாதி அரபு நாடான மெக்காவில் இருக்கான். இவரது ஒளி வந்து போகும் இடம் அழகர் மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய சித்தர் காக புகண்டருக்கு உரியது. காக புகண்டர் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய ஜீவசமாதி அடைந்த இடம் திருச்சி உறையூர்ல இருக்கான். அப்போ உத்தர நட்சத்திரத்துக்கு இந்த சமாதிக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தாலும் சிறப்பு தான். பூராட நட்சத்திரத்துக்குரியவரும் ராமதேவர் தான். இவரது சீவ சமாதியை அழகர் மலையில தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தர் கொங்கணவர். இவர் ஜீவசமாதி திருப்பதியில் இருக்கார். திருவோண நட்சத்திரத்துக்கான சித்தர் தட்சிணாமூர்த்திக்குரியது. அப்போ இவரது சமாதி புதுச்சேரி அருகில் உள்ள பள்ளித்தென்றல் என்ற இடத்துல இருக்கான். அடுத்து சதய நட்சத்திரத்துக்குரிய கவுபாலர். இவரின் சமாதி பற்றிய குறிப்புகள் இல்லை. அவர் எங்கே இருக்கார் என்னன்னு தெரியலை. ஆனால் அவரை நினைச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக நமக்கான அந்த பலன் நமக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான சித்தர் வந்து ஜோதிமுனி ஆவார். இவர் ஜோதி வடிவில் ஜீவகை உள்ளவர். இவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் கண்டிப்பாக நமக்கு அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதிரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க டமரகர் சித்தர் ஆவார். இவரும் நேரடியாக காற்றில் ஐக்கியமாகி கலந்து விட்டார் என வரலாறு கூறப்படுகிறது. அதனால் எப்பவுமே அவரை நினைச்சு வழிபாடு பண்ணாலே அவருடைய ஆசி கிடைச்சிடும். அடுத்து கடைசியாக சொல்றது நம்ம ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய சித்தர் பார்த்தீங்கன்னா சுந்தரானந்தர். இந்த சுந்தரானந்தர் ஆவார். இவர் ஜீவசமாதி கோவில் மதுரையில் இருக்கார். இந்த சுந்தரானந்தருடைய வழிபாட்டை இந்த ரேவதி நட்சத்திரம் பண்ணிக்கிடுச்சு அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அவங்க சந்திக்கலாம். சித்தர்கள் நம்ம உடம்புல ஒரு நாளைக்கு 21,600 சுவாசங்கள் நடைபெறுகின்றன என்று கணக்கிட்டு ஒரு மணிக்கு எவ்வளவு அற்புதமான விஷயத்தெல்லாம் சொல்லி போயிருக்காங்க அவருங்க சித்தர்கள் பாருங்க. ஒரு மணிக்கு 900 சுவாசம் ஓடுகின்றன என்றும் ஒரு நிமிடத்திற்கு 15 சுவாசம் நடைபெறுகின்றன என்றும் கணக்கிட்டுள்ளனர். ஒரு நாளைக்கு நடைபெறும் 21,600 சுவாசங்களில் 14,400 சுவாசங்களைத்தான் நாம் பயன்படுத்துகிறோம் என்றும் மீதியுள்ள 7,200 சுவாசங்கள் வீணாகி விடுவதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இவற்றில் மூன்றில் ஒரு பங்கு சுவாசம் வீணாகப் போவதை தடுக்கத்தான் சித்தர்கள் தினம் பிராணாயாமம் பயிற்சி செய்கின்றனர். சரப்பயிற்சியினால் நாணமில்லா சுரப்பிகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. இதெல்லாம் நமது சுவாசத்தை கண்டுபிடிச்சி அவ்வளவு அற்புதமான விஷயத்தை அவங்க நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களால் முடிந்தால் 2 மரங்களாவது நடுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம். வாழ்த்துக்கள். காலாங்கி.